வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
டெல்லியில் சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் குழுவின் தலைவர் பி சி மோகன் அவர்களது தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான அலுவல்கள் குறித்து நடைபெற்ற கூட்டத்தில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்களும் கலந்து கொண்டு கருத்துக்களை எடுத்துரைத்தார். கோவை ஐம்பத்தி நான்காவது வார்டுக்குட்பட்ட எல் ராமசாமி நகரில் தார் சாலை அமைக்கும் பணியை ஆய்வு செய்தார் மாமன்ற உறுப்பினர் பாக்யம் தனபால் அவர்கள். டெஸ்லா, அமேசான் உள்ளிட்ட நிறுவனங்கள் மூலதன சந்தையில் ஒரே நாளில் சுமார் அறுபத்தி ஒன்பது லட்சம் கோடி ரூபாய் மதிப்பை இழந்தன. சீனா மீதான அமெரிக்க அதிபர் டிரம்பின் நூறு சதவிகித கூடுதல் வரி விதிப்பால் பங்குச் சந்தைகளில் கடும் வீழ்ச்சி. காசா அமைதி திட்ட ஒப்பந்தத்தில் முதல் நபராக கையெழுத்திட்டார் அமெரிக்க அதிபர் டிரம்ப். இந்த ஒப்பந்தம் கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆண்டுகள் எடுத்துக்கொண்டது. இதை நம்ப முடிகிறதா? இது நிச்சயமாக நிலைத்து நிற்கும் என டிரம்ப் பேச்சு. வருங்கால வைப்பு நிதியில் நூறு விழுக்காடு வரை பணம் எடுக்க அனுமதிப்பது என மத்திய அமைச்சர் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் முடிவு. பணம் எடுப்பதற்கான உச்சவரம்பு கல்விக்கு பத்து மடங்கும் திருமணத்திற்கு ஐந்து மடங்கும் அதிகரிக்க திட்டம். இந்தியாவின் நிகர நேரடி வரி வருவாய் அக்டோபர் பனிரெண்டாம் தேதி நிலவரப்படி நடப்பு நிதியாண்டில் ஆறு புள்ளி முப்பத்தி மூன்று விழுக்காடு அதிகரித்து ரூபாய் பதினொன்று புள்ளி எண்பத்தி ஒன்பது லட்சம் கோடியை எட்டியுள்ளதாக வருமான வரித்துறை அறிக்கை. ஹரியானாவில் வைக்கோலை எரிக்காமல் விடும் விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு வெகுமதி என அறிவிப்பு. வைக்கோலை எரித்து காற்றை மாசுபடுத்தும் விவசாயிகளுக்கு இரண்டு மடங்கு அபராதம் என எச்சரிக்கை. பாகிஸ்தானை தவிர மற்ற அனைத்து அண்டை நாடுகளும் தங்களுடன் மகிழ்ச்சியாக உள்ளதாக ஆப்கானிஸ்தானின் வெளியுறவு அமைச்சர் பேட்டி. தாங்கள் யாருடனும் மோதலை விரும்பவில்லை என்றும் அமீர்கான் முத்தகி கருத்து. ஆந்திராவில் ரூபாய் எண்பத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒரு கோடி முதலீட்டில் புதிய ஏஐ ஹப் அமைக்கிறது கூகுள் நிறுவனம். ஒரு லட்சம் வேலைவாய்ப்பு உருவாகும் என மத்திய அமைச்சர் ராம்மோகன் நாயுடு தகவல். இந்தியா மங்கோலியா இடையிலான எழுபது ஆண்டுகால ராஜாங்க உறவுகளை குறிக்கும் வகையில் தபால் தலை வெளியீடு. பிரதமர் மோடி மற்றும் மங்கோலிய அதிபர் குரல்ஸ்க் உக்னா இணைந்து வெளியிட்டனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.